ஓம் சாந்தி. சிந்தனை செய் மனமே என்ற இந்த நிகழ்ச்சியில் இன்று நாம் பொசிஷன் மே ரஹோ ஆப்போசிஷன் சமாப்த் ஹோ ஜாயேகா. எப்போ நீங்கள் உங்கள் பொசிஷனில் இருப்பீங்களோ அப்போ ஆப்போசிஷன் எதிர்ப்பு என்பது முடிவடைந்து விடும் என்று ஒரு ஸ்லோகன் பாபா சொல்கிறார். இப்போ நம்ம பொசிஷனில் இருக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன ஆப்போசிஷன் என்பதை பார்த்தோன்னா நாம் எப்படிப்பட்ட பொசிஷனில் இருக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சிக்க முடியும். முதல் முதல்ல சங்கமயுகத்தில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அரிய பொக்கிஷம் என்று சொல்லலாம், அல்லது நம்மளுடைய முயற்சியினுடைய பலன் இல்லாமல் பாபா நமக்கு ஆசீர்வாதமாக கொடுக்கறது எதுனா ஒரு உயர்ந்த மனநிலை, ஒரு ஸ்திதி நம்மளுடையது ஏக்கரசாக ஆடாத அசையாததாக ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும். ஆக உயர்ந்த ஸ்திதியினுடைய அனுபவத்தை நாம் பெற வேண்டும். அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கின்றது பல காரணங்கள். அதை நாம் எதிர்கொள்வதற்கு நமக்கு பொசிஷன் என்ன கொடுத்துருக்கார்? நீங்கள் எப்போதுமே சுமானத்தில் இருங்க, நீங்கள் எல்லோருக்குமே சம்மான் கொடுப்பவர்களாக இருங்க, நீங்கள் எப்போதுமே முக்தாக இருங்கள். வீணானவற்றிலிருந்து, விகாரங்களிலிருந்து மற்றும் அனைத்து விதமான நெகட்டிவிட்டிஸிலிருந்து, பந்தனங்கள்லேருந்தும் நீங்கள் முக்தி அடைந்தவர்களாக இருங்கள். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆடுவோம், நம்ம உயர்ந்த ஸ்திதியில் நம்ம இருக்க முடியும். இரண்டாவது, நாம் வளர்ச்சி அல்லது முன்னோக்கி செல்லுதல். இதுக்கு ஒரு தடையாக இருக்கின்றது அப்போசிஷன் அப்படின்னா அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒன்று நம்மளுடைய தீய குணங்களாக இருக்கலாம், அல்லது நம்மளுடைய பலவீனங்களாக இருக்கலாம். சூழ்நிலைகள் மாறும்பொழுது நாம் ஏமாற்றத்தையும் எதிர்கொள்ளுகின்றோம். நேரத்தில் நமக்கு சகயோகம் கொடுக்காட்ட கூட நம்மளால் முன்னேற்றத்தை அடைய முடியாது. நம்மளாம் சோஷியல் பீயிங்காக இருக்கிறோம், தனியாக நம்ம சன்னியாசியே இல்லை. ஆக சேவை என்ற மைதானத்தில் வரும்போது நம்மளுடைய சுய முன்னேற்றத்திற்கும் சில நேரம் தடைகள் வரத்தான் செய்கின்றன. ஆக இந்த சேலஞ்சை, அப்போசிஷனை நாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு பாபா என்னென்ன வழிமுறைகளை சொல்லியிருக்கார் என்பதை நம்ம வானிலை டெய்லி கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். மூன்றாவது, நாம் லட்சியத்தை அடைவதற்கு என்ன ஆப்போசிஷன் வருது. ஏன்னா லட்சியத்தை நாம் அடையணும்னா சைடு சீனை பார்த்து நின்றுடக்கூடாது. நம்மளுடைய ஃபோக்கஸ் எப்போதும் சொல்யூஷனில் தான் இருக்கணுமே தவிர ப்ராப்ளங்கள் மேலே இருக்கக்கூடாது. ஏன்னா ப்ராப்ளத்தின் மேலே நாம் ஃபோக்கஸ் பண்ணோன்னா அது ரொம்ப பூதகரமாக ஆயிடுது. நமக்கு முன்னாடி பிரச்சனை ரொம்ப பெருசாகும், நாம் ரொம்ப சின்னவங்களாக ஆயிடுறோம், நமக்கு அது பெரிய சேலஞ்ச் ஆகிடுது. அதுக்கு பதிலாக நம்ம சொல்யூஷன் மேலே ஃபோக்கஸ் பண்ணணுன்னா நாம் பெரியவங்களாயிடுறோம், அந்த பிரச்சனைகள் சிறிதாக ஆகிவிடுகின்றன. அதனால்தான் நமக்கு பிரச்சனைகளை சமாளிக்கிறது என்பது ரொம்ப ஈஸியாக ஆகிவிடுகின்றது. அதே மாதிரி நம்மளுடைய லைஃபு பர்பஸ்ஃபுல்லாக மீனிங்ஃபுல்லாக இருக்குன்னா அதுக்கு ஆப்போசிஷன் நிறைய இருக்குது.
ஏன்னா சூழ்நிலைகளும் மாறுகின்றது, மனிதர்களும் மாறுகின்றார்கள். நாம் யாரை எதிர்பார்த்தோமோ அவங்க அப்படி இல்லாமல் இருக்கின்றார்கள். ஆக எப்போ நாம் பிறரை பார்க்கின்றோமோ, அவர்களுடைய பலகீனங்களை பார்க்கின்றோமோ, அப்போ தான் நாம் மனம் விட்டு போனவர்களாக போய்விடுகின்றோம். ஆக நம்மளுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருப்பதற்கு முன்னாடி நம்மளுடைய லைஃபே ஒரு பர்பஸ்ஃபுல்லாக இல்லாமல் மீனிங்ஃபுல்லாக இருக்காத போது தான் நாம் மனம் விட்டு போய்விடுகின்றோம். ஆக நாம் லட்சியத்தின் மீது கவனம் வைத்து நம்மளுடைய நடவடிக்கைகளில், தினசரி நடவடிக்கைகளில் பாபா கூறிய ஸ்ரீமத் படி அனைத்தையும் நாம் கடைபிடித்தாலே போதுமானது. ஒரு மெயின்டைன் பண்ணாலே போதுமானது. ஆட்டோமேட்டிக்காக நாம் நம்மளுடைய பொசிஷன்லேயும் இருக்க முடியும், ஆப்போசிஷனையும் நாம் வெற்றி அடைய முடியும். ஏன்னா தேர்வு எழுதாமல் நம்மளால் பாஸ் ஆக முடியாது. நாம் சண்டை போடாமல் யுத்தம் பண்ணாமல் வெற்றியும் அடைய முடியாது. ஆனால் இறுதி வரைக்கும் நமக்கு தேர்வு வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் எல்லாத்துலேயும் நம்ம பாஸ் வித் ஆனராக ஆக வேண்டுமென்றால் அதற்கான நியமங்கள் படி நம்ம நடந்தாலே போதுமானதாக இருக்கின்றது. ஆக சக்ஸஸ்ஃபுல் லிவிங், வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையை நாம் அனுபவம் செய்வதற்கு கூட பல பிரச்சனைகளை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். நாம் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காம சவால்களாக, சேலஞ்சஸாக நினைச்சாலே போதுமானது. Just change in the word. Problem ப்ராப்ளம்னு சொல்கிறதுக்கு பதிலாக it is a challenge challenge அப்படிங்கும்போது I can easily win over, என்னால் சுலபமாக வெற்றி அடைய முடியும் என்ற தன்னம்பிக்கை உடையவர்களாகவும் இறை நம்பிக்கை உடையவர்களாகவும் ஆகிவிடுகின்றோம். பாபா என் கூட இருக்கின்றார், என்ன ஒரு பெரிய பிரச்சனை? பாபா என் கூட இருக்கும்போது எதுவுமே எனக்கு சாத்தியம், அசாத்தியம் என்பது எதுவுமே இல்லை என்ற ஒரு உணர்வை நாம் இந்த பிராமண வாழ்க்கையில் பெறுகின்றோம். அதே மாதிரி தான் பாபா சொல்கிறாங்க, செல்ஃப் அக்செப்டன்ஸ், சுயத்தை நாம் பெருமையில் இருக்கிறதோட தன்னைத்தான் நாம் ஏற்றுக்கொள்பவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். ஆக நம்பிக்கை உடையவர்களாகவும் தன்னம்பிக்கையோடு பொதுநலம் உடையவர்களாகவும் நாம் இருக்கும்போது தான் இந்த ஸ்லோகனை நம்மளால் ஃபாலோ பண்ண முடிகின்றது. பொசிஷனில் இருந்தால் ஆப்போசிஷன் முடிவடைந்து விடுகின்றது என்று. ஆக இறுதி வரைக்கும் நம்ம பாபாவுடைய ஒபீடியன்ட் சர்வெண்ட்டாக இருக்கின்றோம். பாபாவுடைய உண்மையான மாணவனாக, காட்லி ஸ்டூடெண்ட்டாக இருக்கின்றோம். பாபாவுடைய ஸ்ரீமத்திப்படி நடக்கின்ற ஹானஸ்ட் குழந்தைகளாகவும் இருக்கின்றோம். ஆக நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியையும் கூட மதிப்பு வாய்ந்ததாக அனுபவம் பண்ணுவதற்கு இந்த ஸ்லோகனை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். நாம் நம்ம பொசிஷனில் இருந்தால் அப்போசிஷன் எல்லாமே முடிவடைந்து விடுகின்றது. நல்லது. ஓம் சாந்தி.